வணக்கம் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்தோம்னா Tata Indica. அது முன்னாடி நம்ம அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடுலேருந்து பக்கத்தில் கருப்புசாமி கோயில்னு கேட்டால் சொல்லுவாங்க. ஆற்காடு தோப்பு கருப்புசாமி கோயில் எதிரிலேயே வெறும் 1.5 கிலோமீட்டர் ட்ராவல் தான். அது முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் வைத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ அப்டேட் ஆகிட்டு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் Indica 2007 Tata Indica 2007 diesel வண்டி. வண்டியோட அவுட்லுக் பாருங்க, தெளிவாக இருக்கும். 2007. ஆனால் ஓனர் மட்டும் தான் 5 ஓனர். இதில் என்ன ஒரு இதுன்னா ஓனர் வந்து என் பேரில் தான் இருக்குது, என்னுடைய ஓன் வண்டி தான். கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் தருவேன். நேம் ட்ரான்ஸ்ஃபர் செலவு எழுது, நானே நேம் ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேன். இது கோட் பண்ண ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். வண்டி தெளிவாக இருக்கும். என்னுடைய ஓன் வண்டினா உங்களுக்கே தெரியும் எப்படி வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு. இன்ஜின் நல்லா இருக்கும், அவுட்லுக்கும் நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கும், 5 டயருமே நல்லா இருக்கும், 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான், ஸ்டெப்னி உட்பட நல்லா இருக்கும். வண்டியோட பாடி லைன் பாருங்க தெளிவாக இருக்கும். லைட்டாக பெயிண்ட் ஷேடாக இருக்கும், ஆனால் ஒரிஜினாலிட்டி இது. இது ரீபெயிண்டே கிடையாது, originality pure own board. Tea சரண்டர்லாம் கிடையாது, பியூர் ஓன் போர்டு. வண்டி என்னுடைய பேர் தான். வண்டி டயர் பாருங்க, டயர்லாம் நல்லா இருக்கும். வண்டியோட அவுட்லுக் நல்லா இருக்கும், இன்டீரியர் நல்லா இருக்கும், சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். அதே போல் ஏன் வண்டி குத்துற கூட சில பேர் கமெண்ட்ல கேட்பீங்க, அதையும் சொல்லிடுறேன். ஷிஃப்ட் எடுக்கணும்னு ஆசைப்பட்டா அதனால கொடுக்குறேன். ஏன்னா வண்டி நல்லா இல்லை கொடுன்னு அதெல்லாம் கிடையாது. லைஃப் மாற மாற மாறின்னு போயினார், அதனால இவ்வளோ நாள் யூஸ் பண்ணேன். இப்போ ஷிஃப்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு அதனால தான் கொடுத்துறேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெறும் 62,000 தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸட் இல்லை. நேம் ட்ரான்ஸ்ஃபர் நானே பண்ணி கொடுத்துறேன் ஃப்ரீ. அவுட்லுக் எப்படி அது இன்டீரியர் நல்லா இருக்கும். ஒரு டிங்கர் வேலைலாம் பார்த்தா எதுவுமே இருக்காது. ஒரு சின்ன ஒரு 2 இடம் ரெஸ்ட் இருக்கும். இது போல் சின்ன ரெஸ்ட் தான், மற்றபடி வேறு எதுவுமே இந்த ஒரு ரெஸ்ட் இது வேலையே கிடையாது, சும்மா ரெஸ்ட்டு தான் இருக்கும். மற்றபடி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். டயர் பாருங்கள், ஃப்ரண்ட் டயர் முக்கால் பட்டன் அப்படியே இருக்கும், பேக் டயர் ஃபுல் பட்டன் இருக்கும். எக்ஸ்ட்ரா லைட்லாம் போட்டு வண்டி அவுட்லுக்கு நல்லா இருக்கும். அதே போல் சீட் கவர் காமிச்சிடறேன், சீட் கவர் எல்லாமே டேமேஜ் எல்லாம் வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு அவுட்லுக் பார்த்துச்சு இன்டீரியர் காமிச்சிடறேன். பார்த்துச்சு இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். Audio working, dashboard எல்லாமே சுத்தமாக இருக்கும். பாருங்க, front seat cover, back seat cover எல்லாமே நல்லாயிருக்கும் சார். வண்டி பார்த்தீங்கன்னா வெரி நீட்டாக இருக்கும். சின்ன சின்ன செலவுனோட பண்ணி வச்சு ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணிட்டு இருக்கு. எல்லாமே கூலண்ட் ஆயில் எல்லாமே மாற்றிருக்கு. வண்டி சுத்தமாக இன்ஜின் எல்லாமே நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா அது ரிமோட் லாக்காடு இருக்குது, அது நான் சொல்லலை, ரிமோட் லாக்காடு இருக்குது. டீட்டெயில் தெளிவாக சொல்லிடுறேன். 2007 Tata Indica Fc கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் தான் இல்லை. இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டு கொடுத்துறேன். நேம் ட்ரான்ஸ்ஃபர் நானே பண்ணி கொடுத்துறேன். நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீ தான், அது என்ன ஆனாலும் நானே பண்ணி கொடுத்துறேன். ஏன்னா கம்பல்சரி என்னுடைய பேர் இருக்கிறதுனால நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி. 2007 Tata Indica diesel வண்டி, Fc கரண்ட்ல இருக்கிற வண்டி, 27 Fc கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டியோட அவுட்லுக் நல்லா இருக்கும், ரிமோட் லாக்காக இருக்குது. இதுக்கு கோட் பண்ண ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 62,000 தான் சொல்கிறேன். அது கூட பிக்சரில் கேஷாக வாங்க. எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுவோம் அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுவேன். என்னுடைய வண்டி தான் இது. டேரக்ட் இது கமிஷன்லாம் கிடையாது. டேரெக்டாக என்னுடைய பேசி என்னால் பெஸ்ட்டாக பண்ண எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். Okay, thank you.